காசிக்கு போகும் சன்னியாசி உன் குடும்பம் என்னாகும் நீ யோசி. கங்கைக்கு போகும் பரதேசி நீ நேற்று வரையிலும் சுகவாசி. காசிக்கு போகும் சன்னியாசி உன் குடும்பம் என்னாகும் நீ யோசி. பட்டது போதும் பெண்ணாலே, பட்டது போதும் பெண்ணாலே, இதை பட்டினத்தாரும் சொன்னாரே. சுட்டது போதும் சிவ சிவ சிவனே, சிவ சிவ சிவனே சிவனே, சுட்டது போதும் சொல்லாலே, நான் சுகப்படவில்லை அவளாலே. சுட்டது போதும் சொல்லாலே, நான் சுகப்படவில்லை அவளாலே. காசிக்கு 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 போரே ஆளவிடு என்னை, இனிமேலாவது வாழவிடு. ஆதரவான வார்த்தையை பேசி அருமை மிகுந்த மனைவியை நேசி. ஆதரவான வார்த்தையை பேசி அருமை மிகுந்த மனைவியை நேசி. அன்பெனும் பாடத்தை அவளிடம் வாசி, அவளை விடவா உயர்ந்தது காசி, அவளை விடவா உயர்ந்தது காசி. அவதிப்படுபவன் படு சம்சாரி, கப்பானியோ பிரம்மச்சாரி. தலையணை மந்திரம் மூளையை கெடுக்கும், தாரக மந்திரம் மோட்சத்தை கொடுக்கும், தாரக மந்திரம் மோட்சத்தை கொடுக்கும். காசிக்கு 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 போரே ஆளவிடு என்னை, இனிமேலாவது வாழவிடு. இல்லறம் என்பது நல்லறமாகும், அதுவே வள்ளுவன் சொன்ன சொல்லாகும். இல்லறம் என்பது நல்லறமாகும், அதுவே வள்ளுவன் சொன்ன சொல்லாகும். குடும்பத்தின் விளக்கு மனைவி என்றாகும், கோபத்தை மறந்தால் சொர்க்கம் உண்டாகும். பக்தியின் வடிவம் சந்நியாசம், புண்ணியவான்கள் சகவாசம், அதுவே சந்தோஷம்.
சக்தியின் வடிவம் சம்சாரம், அவளே அன்பின் அவதாரம், வேண்டாம் வெளிவேஷம். காசிநாதனே என் தெய்வம், கட்டிய மனைவி குல தெய்வம். காசிநாதனே என் தெய்வம், கட்டிய மனைவி குல தெய்வம். மனைவியும் தெய்வமும் ஒன்றில்லை, மனைவி இல்லாமல் தெய்வமில்லை. சரியோ அவள் துணையினை பிரிவது சரியோ, அவள் துணையினை பிரிவது முறையோ. பகைதான் வளரும், பகையே அன்பாய் மலரும். பிரிந்தவர் இணைந்திட தகுமோ, மணந்தவர் பிரிந்திட தகுமோ. இல்லறம் நல்லறமே. காசிக்கு போகும் சன்னியாசி, உன் குடும்பம் என்னாகும் நீ யோசி.